ஹாய் கைஸ், ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம் நான் நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பாலத்துக்கு மேலே நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம் கைஸ். ஏகப்பட்ட விரால் மீன் பார்த்தோம் அந்த இடத்துல. நம்ம
அடிக்கிட்டு லாக் எடுத்து விடாம போட்டான்.
என்னது அட்டன்
இல்லை மெதுவா இல்லை,
இன்னைக்கு செம்ம சீன் இருக்குது இன்னைக்கு. என்ன மச்சான் அடே நான் குத்தி வச்சிடறான் ட்ரை போட
இல்லை மெதுவா இல்லை.
மச்சான் கட்டுற போட்டுறத
சொன்னி
இல்லை கிட்ட இருக்குது கைஸ். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாகவே போகும், ஆனால் என்ன எதுவும் கேட்காங்க கைஸ். பாட்டில் பாருங்கள், இதான் இது லைவு. இங்கே இந்த இடம் போடுறதுக்கு லைவ் போடுறதுக்கு செம்மையாக இருக்குது. லைவ் வேணும்னா சொல்லுங்கள், இந்த இடத்துல நான் லைவ் போடுறேன். லைவ் போடுறது உண்மையிலே சரியான இடம். அதில் அப்படி குத்தி வச்சுட்டு அப்படி ஜம்முன்னு யானை பூந்த மண்டையில் ஒரு நாள் லைவ் போட்டேனே இவனே நான் உப்பா என்ன இதாகிடுச்சு.
கௌதம் ஓசிக்கே கொஞ்சம் மூஞ்ச கட்ட மாதிரி முதல்ல அது வெளியே வருது.
ஆ ரைட் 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 அப்படியே இல்லை.
சர சரன்னு இல்லைங்க.
அதான்
நீ போய் போடல.
மீன் செம்மையாக இருக்கும். பெரிய பெரிய மீன் எல்லாமே ஜிலேபி பெரிய பெரிய கெண்டை இருந்தால் இது மாவு இருந்தால் எல்லாமே நமக்கு தான்.
ஜிலேபி தானே அழகாக போட்டு பிடிக்கலாம். ஆ
பெருசு பெருசாக கிடக்கு. தண்ணியை நின்றுட்டேனே வட்டியாக தான் செய்யுது.
இறங்கி அரிச்சிருமானே.
வேலை வலை எவ்வளோ பெரிய வலை வேணும் தெரியுமா இருப்பான்.
நல்லா ரெடி பண்ணுவோம்.
அவ்வளோ
என்னாச்சு?
ஏங்க உதவி இவ்வளோ ஸ்பீடு?
மெதுவா இல்லை அங்கே வரமுல. கௌதமி மெதுவா போடல, மெதுவா இல்ல. போடல நீ. நீ போட்டு அங்கே ஓரம் வரைக்கும் போகல. அப்போ தான் அந்த ஓரத்துலேருந்து வரதை பார்த்து பிடிப்பான்.
ஆ ஆ நான் போட்டுமா, நீங்கள் வரியா? அப்படியே அஷ்டு வா, அஷ்டு வா, அப்படியே அஷ்டு வாழ, அப்படியே ஃபஸ்ட்டு வாழ.
நான் போகிறேன் அப்படியே. நீ நான் உன்ட்ட போய் வாங்கி வைக்க, நீ அப்படியே வா கீழே வா.
ஏன்னா இன்ன வரத்து வரேன் கொஞ்சம் இங்கே ஃபோனு. ஆ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிற இடம் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கும். செம்ம இந்த இடம்லாம் அடி. இப்போ ஒரு 10 நிமிஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் கைஸ் எல்லாமே விரால் தான். ஆனால் பெரிய பெரிய மீன் எல்லாமே. இந்த இடம் செம்மையாக இருக்குது கைஸ். வீட்டு கம்பாட்டில் சுத்தமாக இது கைஸ். அது மாதிரி லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
என்ன தெரியா?
ஆ மீன் பிடிக்கும், மீன் பிடிக்கும்.
என்ன தெரியா? ஆ அப்படிதான்.
இந்தா போட்டுட்ருக்கான்,
ம் கடிக்கா கடிக்கலையா?
போட்டுட்டு தானேயா.
கையால் கொண்டு ஏன் இருக்கணும்? கையால் இருக்கணும்,
அக்கா நீ அரியா, நீ அங்கே ஃபைசர் கையில் கொடுத்துட்டு வா.
கையால் இருக்கணும். கொஞ்சம் வா வா. ஆ
அதுதானே பார்த்துக்கோ. சரி கேமரா விழுந்துடாம அப்படியே வச்சிரு, அப்படியே வச்சிரு, ஒன்றுமே பண்ண வேணாம்.
ஏதோ உள்ள வந்து
கரெக்டாக இருக்குல்ல ஸ்பேஸ்.
நான் வேலைக்கு போகவே மாட்டேன். அது விடுறேன்.
எவ்வளோ பெரிய ஜிலேபி மீன் கிடக்கு பார்த்தியா? ம் வேலு, என்ன இவ்வளோ ஸ்பீடாக இழுத்துட்ட? ஸ்பீடாக இழுத்துட்ட, ஸ்பீடாக இழுத்துட்ட. எதுக்குல? ஏல, எதுக்குல இந்த குழந்தை இப்படி வந்துட்டான்? ஆ, அது ஓடுதல, அது அங்கே கிடக்கு.
அவன் எங்கே கிடந்தாலும் வர்ற ஸ்பீடு அடிச்சிடும்.
இவ்வளோ ஸ்பீடாக எதுக்குல இழுக்கான்? ஆ, அதுக்கப்புறம் ஒன்றுமே மேலே வரல போகிறேன். ம்
இந்த பக்கம் போட சொல்லுங்க.
ம்
இந்த மீன் மாட்டாது.
மாட்டாதானே?
ஜிலேபி கிடையாது, அது குறவை மட்டும் தான் மாட்டும், விரால் மட்டும் தான் மாட்டும்.
விரால் விரால். இதுக்கு வேற லூரு. இதுக்கு சின்ன புழு மாதிரி ஒரு இது உண்டு.
அதுவும் இதில் வச்சிருக்கல, போட வேண்டியதானே?
இடத்துல வச்சுருக்கேன்,
டிக்கியில் வச்சிருக்கல.
எட்டாது.
எதுக்கு இவ்வளோ ஸ்பீடாக இழுக்கான்?
அவங்க தான் கேட்கணும்.
அந்த இது மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி இழுத்துட்டு விட்டா ஓட்டமாக சொருகிரும்.
அது வாங்கணும்.
நீ வாங்க முடியும் அப்படியே சொல்கிற வாங்கணுன்ட்டு.
அது வாங்கணும்னு நீ சொன்னதுக்கு.
அங்கே தான் அடிக்கணும், அங்கே தான் போட்டு அடிக்கணும்.
ம். எதுக்குல அப்படி இழுத்த?
ஒரு காசுக்கு ஆக மாட்டாங்க மாப்பிள்ள.
எங்க புரியும்?
அழகா ஸ்டவ் அடிச்சிருந்தா மூழ்கிட்டு விடுமா.
எப்படி தப்ப எந்த தூதிக்கு ஆர்வ கோளாறு புண்டையை பொத்திட்டு இருக்கணும். காலையில வந்து மாட்டின பிடிச்சாமா நிறைய மாட்டுமாம்ல.
ஆமாம்,
காலையில வந்து பார்த்தா காலைல வருமா நாளைக்கு?
காலையில் பசி ரொம்ப இருக்கும் அதுக்கு.
ம்.
அப்படியே மேலே தான் கிடக்கும் அவ்வளோ மீனும். என்னடா பண்ணுற?
எங்கே விழுந்துச்சு? மாட்டிடல.
அடியில
நீ இழுல.
அது அவனுக்கு தெரியும், அது அவனுக்கு தெரியும். அமைதியா இருங்கய்யா,
தாத்தா அவன் எடுத்துறான் தாத்தா. அவன் இது இன்னைக்கு பிடிக்கிற மீன் கிடையாது.
நீங்க அமைதியா இருங்க.
மேலே ஏறு நீ.
ஸ்ட்ரைக் தானே விழுந்துட்டுலா.
மேலே ஏறல நீ.
வந்தா வாரேன், இந்த வந்துட்டேன் ராசா, வந்துட்டேன் மாப்பிள்ளை. வாழ மாப்பிள்ளை, கீழே இறங்கும். ஸ்ட்ரைக்கு சரியான ஸ்ட்ரைக்கு. அம்மா தாத்தா வேற வந்துக்கிட்டு சும்மா கிடக்காம. இழு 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 இழு.
சின்ன சைஸ்ல நமக்கு இது சின்னது தானே.
சின்ன சைஸு.
என்ன என்ன
சரி, என் ஐஃபோனில் ரெண்டு எடுப்போம்.
ஆ கலத்துறது எங்க வச்சிருக்கீங்க? வீட்டில் தானே இருக்கு.
கழுத்துறை வீட்டில் இருக்கு.
எதுக்கு அது வீட்டில் வைக்கீங்கன்னு நான் கேட்குறேன்.
மேலே மேலே அப்படி தான் மாட்டிருக்கு பாருல.
அடிச்சு விடுவோம் கோசிக்கு. நான் ஒன்றும் வைக்கல சரியா?
ஆ கொஞ்சம் பிடி, கொஞ்சம் பிடி, கொஞ்சம் இன்னும் ரெண்டு பிடிக்க
மேலே அப்படி தான் மாட்டிருக்கு பாரு.
நோ நோ நவுல் இந்த பக்கம் நவுட்டு.
வீடியோ ஓடிட்டு தான் இருக்கா?
வீடு ஓடிக்கிட்டு தான் இருந்தார்.
நானே வாடி.
நவுல் இந்த பக்கம் நவுட்டேலு.
அதான்
சரியான இதில்
இல்லை, அது ஒரு வயசு.
கத்திட்டே இருக்காருல, வெறிய இதுல எனக்கு.
நீ ஏடல, நீ ஏடு ஏடு ஏடு.
அதான் எனக்கு தெரியாதாப்பா இவ்வளோ நாள் மீன் பிடிக்கும்.
சரியான
இது என்ன எனக்கு என்ன மொதல் மீனா?
தவளையை காட்டி
கௌசிக், நீ ஏன் அதுக்கு அவ்வளோ பொறுமையாக விட்ட?
அதான் இவன் பொறுமையை விட்டுட்டாளே.
இல்லை, ஸ்ட்ரைக்கு அங்கே கீர் லூஸாக வச்சுருக்கேன். கீரு சும்மா போட்டுட்டு லூஸாக தான் வச்சுருந்தேன், அதனால தான் விட்டுட்டேன்.
சரி சரி, கழட்டு.
அப்பா
சைஸ் சரியான சைஸ்ல.
உள்ள தூக்கி இல்லை இல்லை, காலால் மிதிக்காதுல.
அப்போ என்ன இந்த கை நான் விட்டு உள்ளே கொண்டு போ.
இல்லை மயில் நினைக்க. கொஞ்சம் நவளு, கொஞ்சம் நவளு.
மயிலெலாம் கிடையாதுல்ல, மயிலெலாம் செமையாக இருக்கும். அப்பா அன்னைக்கு நம்ம பிடிச்சோம்ல, அது ஒன்று மட்டும் தான் மயில் போடு.
மயில் மாதிரியே இருக்கல.
வீடியோ கட் பண்ணிடாத, செமையாக தானே இருக்கு வீடியோ.
வீடியோலாம் செம்மையாக தான் இருக்கு.
வெறித்தனால வெயிட்ல என்ன?
ஓகே, இன்னொன்று எனக்கு அடிச்சு விட்றேன் மேடம்.
பாஸ் மட்டும் தான் பண்ணி வச்சிருக்கேன்.
சரி ரைட்டு. அப்போ அப்படியே ரைட்டில் டிஸ்டன்ஸில் தெரியாம விட்ட மாதிரி தான் விட்டுட்டு போயிட்டேன். அடுத்து சைக்கிள் இருக்கும். அதை பற்றியா
அது ஜிலேபி மீன் கிடக்கல, அது கடந்துட்டு கலைச்சிட்டு கிடக்கு.
அது கடந்துட்டு இடைஞ்சல் பண்ணிட்டு கிடக்கு. கௌசிக்கே அங்கே போடு ஒரு வாட்டி. எனக்கு அங்கே தான் பெருசு மாட்டுச்சுல. இங்கே மேடில் அது இல்லை இல்லை, இங்கே ஒரு மீன் இருக்கு, இங்கே ஒரு மீன் கிடக்கு.
இங்கே ஒன்று போகுது, அங்கே ஒன்று போகுது,
அடிச்சிருமா?
இங்கே ஒன்று போச்சு. நான் பார்த்தேன்.
அது அங்கே தானே பெருசு பிடிச்சேனா.
நடுவில் தான் உட்காந்து எனக்கு
இங்கே பாரு ஏலி, இந்த கடைக்கு வரல, இங்கே போடல.
தெரியும் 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 தெரியும். நடுவில் தானே கிடக்கு.
அங்கே ஒன்று கிடக்கு மாப்பிள்ள. நானும் இந்த மீனை விட்டுட்டு போல நினச்சேன்.
ஆமா நீ அமைதியாக நிற்கும் கௌசிகே.
ஆ
மீன் பேச்சுன்னு தான் நினச்சேனா.
சரி, அது எப்படி உள்ள உள்ள வந்த அப்புறம் வெளியே போகவே முடியாதுல.
அதுவும் உண்மைதானே.
அது கட்டோட நினைச்சது ரிஸ்க் பண்ணாலும் வாய்ப்பே இல்லை. ஊக்கு எப்படி இருக்கும் பார்த்துருக்கல உள்ள.
அங்கே இல்லை கௌசிக், இங்கே நடுவில் தான் நடக்கு. இல்லை அந்த இதில் போடல ஒரு வாட்டி, அந்த அங்கே உள்ளே வந்து இதில் போடி.
இல்லடா
ஆ
இல்லையா?
ஆ அங்கே போடி. அங்கே தானே பெருசு மாடிச்சி.
ஒவ்வொரு வாட்டி மடிச்சுனா அதே இடத்துல கிடக்காதுல்ல.
கௌசிகே வி ஷேப்பில் அங்கேருந்து புக்குன்னு உங்கே உள்ளே பூந்துட்டுல. நீ கால் நிற்கல அதுக்குள்ளே
ஏதோ ஒரு கள்ளச்சி கூட வெளியே ஓடிடும். வெளியே போனால் அங்கே மாட்டிக்கும்.
எப்படி போச்சுங்கிற.
மேலே போமா எனக்கு ஆள்.
ரெண்டு மீன் வச்சுக்க வேண்டியது.
ஆ
மொதல் ஒன்று விட்டுட்டானே,
அதுக்கு நேரம் இருந்திருக்கு நல்லா. அது
ஜிக்கே பின்னால் போயிட்டு போட்டதில். என்ன
ம் ஜிலேபி மீன் அங்கங்கே கிடந்து வாய் கட்டிட்டு கிடக்குன்னு.
இதுதான், இதை வச்சு அடிக்கணும்.
ம் ஜிலேபி மீன் குட்டி மட்டும் போட்டுச்சோ விரால் மாட்டாது.
ம்
அதுங்க அதை தின்னுட்டே மழை கடந்து போனேன்.
ஆ
ஜிலேபி மீன் குட்டி கெண்டை குட்டிலாம் கடந்துச்சோ அதை தின்னுக்கிட்டே ஜடை வீசிட்டு கிடக்குங்க. அந்த வாய்க்கால் சுத்தமாக தண்ணியெல்லாம் போகணும். இங்கே வசமாக மாட்டலாம் இருக்கலாம் தெரியுங்களா? இறங்கி பிடிச்சிடலாம் அவ்வளோத்தையும்.
ம் ஆஹா இறங்க முடியாது. நடுவில் மட்டும் குழி உண்டு கௌசிகே.
என்ன குழி
நடுவில் குழி உண்டு வேலை தண்ணி ஊற்றிட்டுனா.
ஆமா,
என்ன குழி?
இதுக்கு அந்த தண்ணி இறங்கும், புளி விடுவாங்க அந்த தண்ணி.
ஆ குழி உருவாங்கிட்டு கீழே தர நினச்சிட்டு இருக்கியோ? அதில் மட்டும் குழி உண்டு சுற்றி. அதுக்குள்ளே தான்
நாளை இது வரைக்கும் தரல இவனை, இந்த இது வரைக்கும் தரேன்.
இங்கெல்லாம் தரதான். அதில் மட்டும் குழி உண்டு. அதில் தான் விராலி, கெண்டை, சிலேபி.
எவ்வளோ புளி உண்டு?
ஆழமாக ஆழம் எவ்வளோத்துக்கு உண்டு.
ஆ அவ்வளோதான் இல்லை,
ஆனால் இறங்க ஒரு மாதிரி இருக்கும், பயமாக இருக்கும்.
அலியாக இருக்கும்.
கீழே பாறையும் கிடக்கும் கொஞ்சம்.
இல்லை வலை போடுறவங்க நினச்சா இறங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க தெரியுமா?
ம் இல்லை மெதுவாக சுற்றலை.
நான் போட்டுட்டா கோசி?
இல்லை
இப்படி இருக்காதுல.
என்ன தெரியும்.
ஆ மேலே நிற்போம். கௌசிகை மீன் திரும்பி திரும்பி பார்த்து.
ஆ, இது இப்போ புழு ஒன்றும் கிடையாதுண்ணே.
புழு இல்லைன்னு என்கிட்ட.
இல்லை இல்லை, இப்போ இது போட தவளைண்ணே.
இது புழு கிடையாது, தவளை. பொம்மை பொம்மை தவளை.
பொம்மை தவளை.
ரொம்ப தொல்லை மாட்டுதுண்ணே.
பின்னால் ஊக்கு கொடுத்துருவோம்.
சரி சரி.
விரால் மீன் மட்டும் தவளைக்காண்டி அடிக்கும்.
ம் ம்.
கத்துறாருங்க நின்றுக்கிட்டு. நான் எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம் வேணே.
உங்களுக்கு என்ன தெரியும்?
அவன் கத்துனோன்னு தான் அவன் இதாகிட்டான். ஒரு ஆள், சின்ன ஒரு ஆள்.
ஊசி மீன்.
ஊசி மீன் இல்லை, சின்ன ஒரு ஆள் இல்லை.
ஊசி மீன் நான் அன்னைக்கே பார்த்தேன். அது ஊசி மீனில் இங்கேருந்து இப்போ இங்கே போச்சு, இங்கேருந்து அப்போ அங்கே போச்சு.
ஏழை ஒரு ஆள் தானே. ஊசி மீன் அன்னைக்கு எப்படி போயிருக்கு?
ஊசி மீனை நான் அன்னைக்கே பார்த்தேன்.
விரால் தானே எப்படி போகும், பாஞ்சு போகும்.
ஊசி மீனில் இப்போ வரமுல நான் காமிக்கிறேன் உனக்கு. ஊசி மீனே காட்டும்ல.
ஊசி மீன் இப்போ பார்க்கவே இல்லையே, கிடக்காங்க இதில்.
ஆமாம்
இங்கே கிடக்கு.
ஏறு காமிக்கிறேன். அதான் அங்கே போச்சு. அப்பையிலே பார்த்தேன், இங்கேருந்து இங்கே போச்சு. விரால் தானே பார்த்தேன், உங்கள்கிட்ட ஊசி மீன். நான் மேலே ஒரு மாதிரி மெழுங்கும் பாரு.
ஊசி மீன் எப்படி போகுது?
அது விரால் மீனா
கெண்டை ஒரு கெண்டை போல ஒரு சாஞ்சு கடந்து தின்னுக்கிட்டு இருக்கு. இது இப்போ சாயும் போரு, சாயும் போரு. இவ்வளோ இவ்வளோ கெண்டை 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 மட்டும் தான் மினிமம்.
ஜிலேபி தானே. உள்ள ஒரு இது கிடக்கு பாரு, பன்னி சுத்த பெருசாக கிடக்கு, கொத்தி கருப்புலாம் இல்லை பாருங்க.
எங்கே எங்கே
இப்போ மாறாது நிறைய
இல்லை, அன்னைக்கே பார்த்துட்டு. விரால் கௌசி, விரால் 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 இங்கே நிக்கி, இந்த இங்கே நிக்கி,
இங்கே போடு, இங்கே போடல, இந்த இருக்கு போடல.
இங்கே இங்கே போடுது. எங்களே போடுதே.
ஆ கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான். போடு போடு.
இந்த இங்கே நிக்கி, இங்கே நிக்கி. இப்படி இல்லாடா போவார் இது.
இங்கே நிற்கல,
இங்கே இல்லை,
போடுறதுக்குள்ளே போயிடுவேன்.
இங்கே போடு, எனக்கு நேராக போடு. இல்லை தூக்கி போடு.
இல்லை அங்கே இல்லை, இங்கே இருக்குல்ல.
நான் சொல்கிறேன் கேளு, தூக்கி போடல. இல்லை இல்லை, அண்டா தான் கிடக்கல, அது அப்படியே நவுண்டுருச்சுல, அங்கேயே நிற்கிது உனக்கு. அப்படியே இல்லை, அப்படியே இல்லை.
நீ சுத்தப்பா, நீ அதில் தான் கிடக்கு. இல்லை மெதுவாக சுற்றி. அவங்களை கிறுக்கு புண்டையாள, கிறுக்கு புண்டை மாதிரி
நீ எப்பயும் போல போய் போடல, ஒரே இடத்துல போட்டிருந்தா விளங்காதுல. ஒரு மீன் பார்த்துட்டு இது பண்ணால் விளங்காது. நீ கத்தாமல் இருக்கணும்ல.
இங்கே போடுவான், லூசு புண்டை மாதிரி போடுவான். இல்லை இங்கே இல்லைடே,
இல்லை இங்கே இல்லை. ஆ
அங்கே தான் கிடஞ்சி.
மீன் பார்த்தா நம்ம இங்கே அந்த பையன்கிட்ட ஞாபகம் இருக்கா? கௌசிகே அங்கேயே தூக்கி போடு, அங்கேயே போடு. ஆமாம், அது ஒரு மீனுக்காண்டி பார்த்தானா மாட்டாது. பின்னாடி திரும்பி பார்த்துக்காத.
எப்போ ஒரே இடத்துல போடாத, எங்கே எங்கெல்லாம் போடு. என்ன அது நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கும் ஒரு இடத்துல போயிட்டே கிடக்கு.
இவன் இப்போ ஸ்பீடாக சுற்ற ஆரம்பிக்கிறான். ஏழு எதுக்கு இவ்வளோ ஸ்பீடாக சுற்றுற?
சொல்லுலே சுவா சுத்துறேன். நீ இங்கே போடு, ஒரு மீன் மாட்டும் போயிரு. நடுவில் போடு. ஆ அப்படி போட்டு
அப்போலேருந்து இன்னும் ட்ரிக்கு ட்ரிக்குன்னு தாங்க. ஏழை இப்படி
இப்படி பண்ணால் மிஸ் தானே ஆகும். கேமரா பிடி,
விடு, அது ஒன்றும் ஆகாது, விடு. ஒன்றும் ஆகாதுல, உள்ள காயாதில்ல.
சார்ஜர் உடல.
எங்கே போகிற?
நான் அங்கே போய் பார்க்க போகிறேன்.
என்னத்தை பார்க்க போகிற? அவங்ககிட்டே போயிட்டு எதுக்கு அவ்வளோ ஃபோர்ஸ் இழுத்தா? மெதுவாக இழுத்தாலே அதுவே வந்திருக்கும். இங்கே போடு.
என்னல ஒழுங்கா போடல.
வீடியோ பண்ணா ஒரு சீனு போடுறாங்களே.
அப்புறம் லைட்டாக புள்ள அங்கே பார்த்துட்டு வரேன்.
என்னத்தெல்லாம் பார்க்க போற? தூக்கி செல்ல தூக்கி எறிய போறேன் உள்ள.
உழுதுட்டான். இல்லை இல்லை இல்லை, இங்கே தான் கரெக்டாக இருக்கு.
விடு,
அடி பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ மாப்பிள்ள.
பிடிச்சிட்டு தானே இருக்கேன்.
இப்படி இப்படிலாம் பண்ணாதல.
உலாதுல உலாது, இங்கே பாரு, உலாத பற்றி கரெக்டாக இருக்கும். இந்த காற்றுக்கெலாம் உலாது. அது புழு எடுத்துட்டு வந்து நம்ம ஏதாச்சும் பிடிச்சிட்டு வந்துருக்கலாம்.
இங்கே போடுறது வேஸ்ட். 5 கால் முட்டையில் போட்டால் தான்
ஏன் இதில் மாட்டாது. இங்கே
இங்கெல்லாம் வேஸ்ட்
அழகாக மாட்டலாம். மிதப்பு போட்டு அழகாக போட்டால் ஜம்முன்னு மாட்டலாம்.
Waste waste.
நெஞ்செலும்பு உடச்சிக்கிறேன்.
அவ்வளோ கௌசிகே விரால்ல இந்த நிற்க பாருல,
எங்கல
இந்த மேலே நிற்க பாரு மாப்பிள்ள. இந்த இந்த உள்ள போது பாரு.
கௌசிக்கு அந்த கம்பு தெரியுதா? இங்கே ஒரு கம்பு தெரியுது பாரு. இங்கல இந்த இருக்கு பாருல.
இங்கே இந்த இருக்கு பாருல கம்பி. ஏன் இந்த இருக்கு பாருல.
ஏலே அதை போடு.
இந்த
அதுக்கு அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி போடு. ரைட் சைடில், உனக்கு ரைட் சைடில் போடு. அந்த கம்புக்கு இந்த சைடு. ஆ இங்கே இங்கே உள்ள.
கம்பு எங்க இருக்கு?
ஆ
இவ்வளோ தூரம் ஏம்பல எரியல, மெதுவா எரியல.
அது கொஞ்சம் ஏறி, அது கொஞ்சம் ஏறி நின்று போ. ஏறி நில்லு. ஏழு
கம்பு எங்க இருக்கு? இவன் எங்க நிற்கிறான்?
ஏல அப்படியே ரைட் சைடில் மாற்றி போடல.
அட நானாய் போடட்டா ஏழு.
நீ அங்கேருந்து பார்த்தா உனக்கு இறால் மீனே தெரியாது.
இப்படி நான் போடுறேன் எப்படி ஏழு.
விடு விடு, அது பாட்டு கிடக்கு போடு.
சீக்கிரம் நீ மேலே வா.
வேற எதுவும் குளிக்காத போகாது.
எங்க போகணும்?
கை காலம் ஒடிஞ்சு போகும்ல.
யார் குதிச்சா மேலே இருந்து?
போக குளிக்க கூடாது, அப்படி செய்யக்கூடாதியா.
நீ பார்த்தீங்களா?
இல்லைன்னா காலை அன்னைக்கெல்லாம் வெளியில அந்த பையன் வாய்க்கால் ஒழிஞ்சு செத்து போயிடுது. எங்களுக்கு மச்சான் வேற அதான் சொல்றேன் நான்.
மீன் பிடிக்கிறோம், குதிக்கல, மீதிக்கல.
உன்னை போல இருப்பான், ஒருத்தி இருப்பான். வாய்க்கால் தண்ணியில வேற தண்ணியில ஒழுங்கி செத்து போயிட்டான் பத்தியா.
போ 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 போ, போயிட்டே இரு.
செத்து
அதே இடத்துல போடு. போடல.
இது ஒரு பைத்தியக்கார கூய். கொஞ்சம் ஃபோர்ஸா தூக்கி போடாமல
இதெல்லாம் புண்டை கிடச்சி.
மயிரை கொஞ்சம் ஃபோர்ஸ் அப்படியா?
வந்தோடனே என் கை தான் ராசியாக இருக்கும்னா, ஆனால் ஒன்று கூட அடிக்கலை.
பின்னாடி மீன் இருக்கா பாரு.
காய்ஸ், இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கான்னு தெரியும், பட் இருந்தாலும் நீங்கள் பாருங்கள், ஏன்னா அது நல்லாயிருக்கும்.
உன் அண்ணன் வரான்.
யார் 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 வரா?
இந்த கண்ணாடி.
சரி கைஸ், இன்றைக்கி உள்ள வீடியோ அவ்வளோதான். எப்படியும் வந்து 2 மணி நேரம் ஆகிட்டு கைஸ். நாங்கள் வந்து பார்த்தோம், 2 மீன் பிடிச்சோம் கைஸ். ஒரு மீன் வந்து ஒரு அண்ணன் வந்து வாங்கிட்டு போயிட்டு, 3 மீன் பிடிச்சோம். 2 மீன் ஒரு மீன் ஒரு தாத்தா வந்து கேட்டாங்க, கொடுத்தாச்சு. இன்னொருத்தவங்க வந்து தம்பி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அப்படி இப்படிங்க கொடுத்தாச்சு. இப்போ நம்மகிட்ட இப்போ மிச்சம் இருக்கிறது ஒரே ஒரு மீன் தான் இருக்குது. கடைசியாக நாங்கள் பிடிச்சோம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிடிச்சோம் பார்த்தீங்கன்னா, அந்த மீன் மட்டும் தான் நாங்கள் கொடுக்காம வச்சுருந்தோம். ஏன்னா அதான் கொஞ்சம் பெருசு, சரி எல்லாமே சின்னது. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் போடுறான், மாட்டாது. அப்பா சரியான டயர்டாக இருக்குது, என்னன்னு தெரில. 2 மணி நேரம், 2 3:30 கரெக்டாக இப்போ 3 மணி அவ்வளோ ஆகுது. 3.5 மணி நேரம் கரெக்டாக பிடிச்சிட்ருக்கோம்னு நினைக்கிறேன். சரியாக தெரில, ஆனால் 2 மணி நேரம் மட்டும், 2 மணி நேரம் தொடர்ந்து பிடிச்சோம். அது மட்டும் நல்லா தெரியுது. எப்படி இருக்குன்னு பாருங்கள் வியூ, செம்மையாக இருக்கா? சரி சரி, அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, take care, bye. அந்த இடத்துல நம்ம போட்டிருக்கலாம், செம்ம மீன் ஆனால் உண்மையிலே.